Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனி ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் இதை பண்ணிடாதீங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபோன் என்ன நிலைமைக்கு ஆகும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன் இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒவ்வொருத்தர்ட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் கம்பல்சரி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அந்த வகையில் நம்ம நல்லது மட்டுமே எடுத்துக்குவோம். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சில அப்டேட்லாம் வரும்போது நமக்கு சாதகமாகவே இருக்காது, எப்பவுமே பாதகமாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது நீண்ட விளக்கம் ஒன்று அளிச்சிருக்காங்க OnePlus நிறுவனம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மொபைல் ஃபோன் தயாரிப்பு அதன் தரம் ஆகியவற்றில் நாங்கள் எந்தவித சமரசமும் செய்து கொள்ளவில்லை. கடந்த சில நாட்களாக வாடிக்கையாளர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை சரி செய்ய நாங்கள் தயாராகவே உள்ளோம். சாஃப்ட்வேர் அப்டேட்டுக்கு பிறகு கிரீன் லைன் மற்றும் மதர் போர்டு ஆகியவற்றில் கோளாறு எழுவதாக பயனாளர்கள் எழுப்பிய குற்றச்சாட்டுகளுக்கு OnePlus தற்போது விளக்கம் அளித்துள்ளது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வாரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த oneplus mobile யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஸோ சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து ஷோ ஆகிட்டே இருந்திருக்கு. அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணி முடிச்சதும் க்ரீன் லைனு ப்ளஸ் மதர் போர்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மாதிரி வந்து வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு OnePlus பயனாளர்லாம் வந்து இப்போ குற்றச்சாட்டு இருந்தாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ OnePlusலேருந்து அந்த நிறுவனம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஸோ இந்த குற்றச்சாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா OnePlus நிறுவனம் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு. அதாவது மொபைல் ஃபோன் தயாரிக்கிறதுலையோ அல்லது தரத்துலையோ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எந்தவித ஒரு மாற்றமும் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறப்ப ஸோ இந்த மாதிரி க்ரீன் லைனோ அல்லது மதர் போர்டில் ஏதாவது இஷ்யூவோ இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் அப்டேட் பண்ணி, அதாவது சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி உங்களுக்கு இஷ்யூ வருது அப்படின்னா ஸோ ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, +18001028411 அப்படிங்கிற ஒரு எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்ரீயாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த க்ரீன் லைன் வராமல் அதே மாதிரி மதர் போர்டு இஷ்யூ எதுனாலுமே சார்ட் அவுட் பண்ணி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு OnePlus நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிரடியாக வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வாரமாக OnePlusல சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறப்ப இந்த இஷ்யூ வருது. ஸோ OnePlus மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையான கம்பெனி ஃபோன்லேயும் இந்த மாதிரி க்ரீன் லைனு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதர் போர்டு இஷ்யூ இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட்டுக்காக தான் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது அப்படிங்கிறாங்க. பட் இருந்தாலும் அதுக்காக ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களோட IMEI number கேட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைலை வந்து அவங்க சரி பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாஃப்ட்வேர் ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரி பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஸோ சர்வீஸ் சென்டர் கொண்டு போயோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மதர் போர்டு இஷ்யூ ப்ளஸ் இந்த க்ரீன் லைன் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா OnePlus பயனாளருக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.